Kovai voice.
கோவையில் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸின் புதிய சூப்பர் ஸ்டார் திட்டம் அறிமுகம். இந்தியாவில் மருத்துவ காப்பீட்டு star health insurance company limited நிறுவனம் புதுமையான நலவாழ்வு திட்டங்கள், தாக்கம் ஏற்படுத்தும் சிஎஸ்ஆர் சேவைகள் மற்றும் அதிநவீன காப்பீட்டு தீர்வுகளை அறிமுகப்படுத்துவதன் மூலம் தமிழ்நாட்டில் அதன் தலைமைத்துவத்தை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் கிராமப்புற மருத்துவ காப்பீட்டில் ஒரு வலுவான நோக்கத்துடன் மாநிலம் முழுவதும் உயர்தர ஹெல்த் இன்சூரன்ஸ் சேவையை வழங்குவதை ஸ்டார் ஹெல்த் நிறுவனம் நோக்கமாக கொண்டுள்ளது. கோவையில் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் சிஓஓ அமிதாப் ஜெயின் கூறுகையில், எங்களின் புதுமையான சூப்பர் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் மற்றும் ஸ்டார் ஆரோக்கிய டிஜி உயர்தர மருத்துவ காப்பீட்டு சேவையை வழங்குகிறோம். மேலும் வளர்ந்து வரும் சுகாதார தேவைகளுக்கு ஏற்ப ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் மற்றும் இளம் தொழில் வல்லுநர்களுக்காக வடிவமைக்கப்பட்ட ஸ்டார் ஹெல்த் புதுமையான சூப்பர் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த விரிவான பாலிசியானது முன்பே இருக்கும் நிலைமைகளுக்கு குயிக் ஷீல்ட் கவரேஜ், நிதி பாதுகாப்பின் வரம்பற்ற காப்பீட்டுத் தொகை மற்றும் கடுமையான நோய் அல்லது விபத்து மரணம் ஏற்பட்டால் பிரீமியம் தள்ளுபடி பலன்கள் உள்ளிட்ட தனித்துவமான அம்சங்களை வழங்குகிறது. மேலும் இந்நிறுவனம் கோவை மற்றும் சேலத்தில் பணமில்லா வசதிகள் வழங்கும் 614 மருத்துவமனைகள் நெட்வொர்க்கை கொண்டுள்ளது. மிகுந்த அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு 2024 ஏப்ரல் மற்றும் நவம்பர் மாதத்திற்கு இடையில் கோவை மற்றும் சேலத்தை சேர்ந்த 42,000 வாடிக்கையாளர்களுக்கு 238 கோடி ரூபாய்க்கு மேல் ஹெல்த் இன்சூரன்ஸ் வழங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
நிறுவனம் வந்து 2006இல் தொடங்கப்பட்டது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கிளைகள் நம்ம கிட்ட இருக்கு. கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட முகவர்கள் எங்களோட பணிபுரிகிறாங்க. இந்த 18 ஆண்டு காலத்துல முக்கியமா இன்னைக்கு ஒரு ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணியிருக்கோம், சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ப்ராடக்ட். இருக்கிறதுலே the one of the best product எங்க கம்பெனில இந்த சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ப்ராடக்ட் தான். இந்த ப்ராடக்ட்ல பாத்தீங்கன்னா எல்லா விதமான கவரும் கிடைக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட அன்லிமிட்டெட் சம் இன்ஷூர்ட் தர போறோம். எந்த ரூம் ரெண்ட்ல வேணாலும் தங்கிக்கலாம். ஒரே ஏஜ்ல ரொம்ப வருஷம் அந்த பாலிசி கண்டினியூ பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த ஒரு ப்ராடக்ட் மாத்திரமே இன்னைக்கு வேற எந்த நிறுவனக்கிட்டையும் இல்லை, நம்ம கிட்ட ஒண்டி தான் இருக்கு. இது இல்லாம தமிழ்நாட்டுல நம்மளோட கிட்டத்தட்ட 115 கிளைகள்ல 700 கோடிக்கு மேல நம்ம இந்த வருஷம் கிளைம் கொடுத்துருக்கோம். இந்த 700 கோடி கிளைமும் எங்களோட முகவர்களோட ஹெல்ப்பால தான் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கும் ஒரு பெரிய நன்றி. எங்களோட ஹாஸ்பிட்டல்ஸ் கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாருமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு பெரிய நன்றி. இந்த மக்களோட பேராதரவோட இந்த ப்ராடக்ட்டும் ரொம்ப வெற்றிகரமாக வரணும்னு நாங்கள் விரும்புகிறோம். நன்றி.
சரி, இது வரைக்கும் இருக்கிற பாலிசியில் இருக்கிறவங்க இப்போ சூப்பர் ஸ்டார் மாறிக்கலாம்.
மாறிக்கலாம்.
ஃபியூச்சரில் வரவங்க.
வரவங்க, ஃபியூச்சரில் வரவங்க மாறிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த வாய்ப்பும் எல்லாருக்கும் தரப்போகிறோம்.
அந்த பாலிசிக்கு இந்த பாலிசிக்கு ஸ்பெசிஃபிகேஷனுங்கிறது இது.
மைக்ரேஷன் அப்படின்றது ஒரு பாலிசிலேருந்து இன்னொரு பாலிசிக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நார்மலாக ஒரு பழைய பாலிசி நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா இதுக்கு மாறலாம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். ஏன்னா இப்போ தான் அதை லான்ச் பண்ணியிருக்கோம். புது பாலிசி கொஞ்சம் மார்க்கெட்டில் வந்ததுக்கு அப்புறமா மைக்ரேஷனும் நாங்கள் அலோவ் பண்ணுவோம்.
இப்போ ப்ரீமியம் கவர் பண்ணாதப்போ நெக்ஸ்ட் இயர் வந்து அதை ரீஇம்பர்ஸ் பண்ணிக்கலாம், போனஸாக.
பண்ணிக்கலாம். நீங்க இந்த ஒரு சம் இன்சூர்டு எடுத்திருக்கீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு பாலிசி எடுத்திருக்கீங்க அப்படின்னா, அடுத்த வருஷம் இந்த 10 லட்சம்ன்றத போனஸ் போட்டு 20 லட்சமா அது மாறிடும். ஸோ நீங்க ஒரு 10 ஆண்டு காலம் இந்த பாலிசியை கண்டினியூஸா ரெனியூ பண்ணிட்டே இருந்தீங்கன்னா, உங்களோட சம் இன்சூர்டு வந்து ஒவ்வொரு வருஷமும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு 10 வருஷம் கழிச்சு அது 1 கோடியா உங்களுக்கு பயனளிக்கும். அதுதான் இந்த பாலிசியோட ஹைலைட்.
Kovai voice.